சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் விநாயகம் பழனிசாமி அவர்கள் எளிய முறையில் மணி மக்களை அணுகி கா காலை ஐந்து மணி அளவிலிருந்து சைக்கிளில் ஒவ்வொரு வார்டு வார்டாக போய் குறைகளை கேட்பதும் அதை நிவர்த்தி செய்வதுமே தலையாய பணியாக அன்றாடம் அவர் செய்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் சாமளாபுரம் பேரூராட்சி முழுவதுமே அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்திருக்கிறார். அவருடன் சின்ன ஒரு நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், எளிமையான முறையில் மக்களை ச அணுகிறீங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு அதே சமயத்தில் அவங்க கேட்குற பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்வு அளிப்பதாக வார்டு முழுக்க நம்ம விசாரித்ததில் சொல்கிறாங்க.
ஆமாங்க.
சொல்லுங்கள் சார், அது எப்படி?
நான் வந்துட்டு ஆக்சுவலி ஆரம்ப கால விசைத்தறி தொழிலாளிங்க.
சரி
அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு விசைத்தறியினுடைய ஒரு சின்ன முதலாளி. அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா தொழில் நிலைமைகள் சரியில்லாத காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண லாரி கிளீனராக வந்து நான் வேலைக்கு போய் ஒரு லாரி டிரைவர் கொஞ்சம் காலம் ஒரு எண்பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும்.
சரி சரி.
எண்பத்தஞ்சுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வேனை வாங்கி ஒரு சின்ன டெம்போ வாங்கி அப்படியே ஒரு காலகட்டத்தில் ஓட்டிகிட்டு இருந்தோம். எண்பத்தொம்பது வரைக்கும் அந்த மாதிரி இருந்து ஒரு தொண்ணூறு மாதிரி அந்த வாக்கில் வந்து என்னுடைய கல்யாணங்கள் நடந்தது.
படி படிப்படியாக முன்னே வந்திருக்கீங்க.
ஆமாம், சிறு வயதுலேருந்தே சாதாரணமான விசைத்தறி தொழிலாளி. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கிளீனரு, டிரைவர் அந்த மாதிரி தான் வந்தோம். ஒரு தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே பார்த்தா தான் ஒரு குடும்பம் அப்படி அப்படிங்கிற ஆகும் போகிற நேரத்தில் சின்ன சின்ன காசுகளை வச்சு ஒரு சின்ன வேனை வந்து வாங்கி ஓட்டுறோம். அதுக்கு அடிப்படையில் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லெவலில் பார்க்கும்போது ஓரளவுக்கு கடின உழைப்பின் மூலியமாக ஒரு வேனுங்கிறது ஒரு சின்ன லாரி அதே மாதிரி வாங்கினோம். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு லேக் பார்க்கும்போது நம்ம அந்த வண்டிகள் வாங்கி விற்கக்கூடிய ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நாம் ஆமாங்க, விநாயகா மோட்டார்ஸ் அப்படிங்கிறது அது விநாயகா பழனிசாமிங்கிறது என்னுடைய செல்ல பேர்.
அதில் தான் விநாயகா
அது என்னுடைய ஆமாம் நடைமுறை ஆயிடுச்சுங்க.
விநாயகர் நடைமுறையாகி போச்சு. விநாயகா.
அப்போ பார்த்தோம்னா நம்ம தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது வாக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா மூலம் ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா தொழிற்சங்க அமைப்புகளை மற்றதுல எல்லாமே நான் எல்லாம் சின்னவங்க வந்தாங்கன்னா கஷ்டப்படுறவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஒரு உதவிகள் என்னால் என்னால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுட்டு இருந்தோம்.
சரி சரி.
ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா முழுமையாகவே வந்து ஒரு மக்கள் பணி எல்லாம் எல்லோருக்கும் கிடைக்கும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
அறிவுக்கு தகுந்த வேலை. என்னுடைய நோக்கமே ஆரம்ப காலத்துலேருந்து வந்து அது மாதிரி தான்.
சரி சரி.
கல்விக்கு தகுந்த வேலை கொடுக்கணும், அறிவுக்கு தகுந்த வேலை கொடுக்கணும், மொத்தத்தில் வந்து எல்லாம் எல்லோருக்கும் கிடைக்கணுங்கிறதான்.
அது எல்லாருக்கும்
எல்லாருக்கும் வீடு வேணும், எல்லாருக்கும் வந்து மருத்துவ இது வேணும், எல்லாருக்கும் கல்வி வேணும். இதில் வந்து என்னுடைய ஆரம்ப காலத்தில் என்னுடைய சிந்தனைகளே பூராமே ஒரு பொதுவாக அந்த ஆமாம் பொதுநடை சிந்தனை தான் நமக்கு வரும்.
பொது உடைமை சிந்தனை மாதிரி வந்து. சரி, இப்போது சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் இருக்கீங்க சார். எல்லாருக்கும் எல்லாம் கிடை உங்கள் மூலம் கிடைத்த கிடைக்கப்பட்டதா?
ஆமாம், நிச்சயமாக அது ஆணித்தரமாக சொல்லலாம். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாமளாபுரம் பேரூராட்சி பொறுத்த மட்டும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா கட்சிகள் மாறி மாறி இருந்திருக்காங்க. பொதுவாக வந்து சுயநல சுய அதாவது சுயமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்திருக்காங்க. நம்ம வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ஃபஸ்ட்டு நான் போகும்போது ஒரு சுயேட்சையாகத்தான் நான் வந்து வேலையில் நிற்கிறோம்.
ம்
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அது அதுவே அந்த ஊர் மக்கள் பதினஞ்சாவது வார்டில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் நிற்கணும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் தான் வந்து நான் தொழில் எல்லாமே விட்டுட்டு முழுமையாக மக்களுக்காக பணி செய்வதற்காகத்தான் இங்கே வந்தேன் நான்.
ம் அதாவது தேர்தலுக்கு முன்ன முன்னமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க.
ஆமாம் ஆமாம் தே ஆமாம் ஆமாம் தேர்தலுக்கு முன்னமே வந்து அந்த ஆமாம் ஆமாம் அது செய்யும்னு சொல்லி அவங்க வந்து கட்டாயத்தின் அடிப்படையில், மக்கள் கட்டாயத்தின் அடிப்படையில் வந்து தான் அந்த வார்டில் வந்து நாம் சுயேட்சையாக நிற்கிறேன் நான்.
தேர்தல் முன்னமே தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. கட்டாயத்தில். ம்
அதில் பெருவாரியான ஓட்டில் வந்து என்னைய வந்து மக்கள் ஜெயிக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேரூராட்சி தலைவர் ஆகணுங்கிறது வந்து அனைத்து ஜெயித்த வார்டில் முன்ன போன இருக்கக்கூடிய அரசியல் கட்சி அனைத்து அரசியல் கட்சியில் சேர்ந்தவங்களுமே நாம் தலைவராக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற அடிப்படையில் சொன்னதன் அடிப்படையில் தான் நாம் வந்து தலைவர் ஆனோம்.
ம் சரி.
தலைவர் ஆனதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா என்னை பொறுத்த முறையில் மொத்தமாக என்னுடைய பஞ்சாயத்தில் பதினஞ்சு வார்டு, பதினஞ்சு வார்டுமே வந்து என்னுடைய வார்டு விட்ட பதினாலு வார்டு என்னுடைய குழந்தைகளாக தான் இன்றைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன்.
பதினஞ்சு வார்டு பதினஞ்சு வார்டு தன்னிறைவு பெற்றிருக்கு இல்லைங்களா சார்?
ஆமாம், தண்ணீர் பெற்றிருக்குது, தண்ணீர் பெற்றிருக்குது.
கண்டிப்பாக.
சிலது வந்து முன்ன பின்ன சொல்கிறாங்களோ இல்லையோ, இருந்தாலும் நம்ம என்னை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா எல்லாமே இப்போ ப குழந்தைகள்னு சொல்லிட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னுடைய வார்டு தாய் வார்டு, பதினஞ்சாவது வார்டு என்னுடைய வார்டாக இருந்தாலுமே நம்ம தலைவராக பதவியேற்ற காலத்தில் என்ன வாக்குறுதி சொன்னோம்னா, ஆமாம், பதினாலு வார்டும் என்னோடய குழந்தைகள் எல்லாம் கிளம்ப செய்யணுங்கிறது தான் நோக்கம்.
கண்டிப்பாக அது ஒவ்வொன்றா நிறைவேற்றிருக்கீங்க. கண்டிப்பாக.
அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அரசு மூலியமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மூலியமாகவும் எங்களுடைய திருப்பூர் மாவட்ட அமைச்சர் மு பெ சாமிநாதன் ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும், அதே போல் கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் தான் எல்லா நிதிகளும் பெற்று சிறப்பாக என்னால் முடிந்த அளவுக்கு இந்த பகுதியிலே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ சரி. ம் கண்டிப்பாக.
இன்னும் இன்னும் எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எப்படி வந்து உங்களுக்கு வந்து அனைத்து மகளிருக்கும் வந்து உரிமைத்தொகை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலை உணவு திட்டம் சின்ன குழந்தைகளுக்கு, அதே மாதிரி பஸ்ஸு வந்து ஃப்ரீயாக ஜனங்கள் போகிற அளவுக்கு, அதே மாதிரி வருங்காலத்தில் படிக்கக்கூடிய காலேஜ் குழந்தைகள் பையன் பெண்கள் அத்தனை பேருக்குமே வந்து செய்யக்கூடிய இன்னும் பல திட்டங்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
சரி. கண்டிப்பாக.
ஒவ்வொரு வார்டினுடைய செயலாளர்களிருந்து ஒரு வார்டில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்லேருந்து வா அந்த அந்த பேரூராட்சியினுடைய தலைவர்லேருந்து எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களும் பொறுப்பு அமைச்சர் அவர்களும் அதே போல் மாண்புமிகு திருப்பூர் மாவட்ட அமைச்சர் மு பெ சாமிநாதன் ஐயா அவர்களும் மக்களுக்கான பணிகளை கையில் எடுத்து நேரடியாக சென்று மக்களை பார்த்து அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இது. அவங்களுடைய அறிவுறுத்தலினுடைய வந்து இன்றைக்கு வரைக்கும் நாம் சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறோம்.
சரி சார், இப்போ நம்ம சாமளாபுரம் முழுக்க ஆய்வு செய்து பார்த்ததில் நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே நிறைவு பெற்றிருக்குங்க. சரி சார், அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் மார்க்சியம், இப்பொழுது பெரியாரியம், இதன் நடுவில் ஆன்மீகம், இது முரண்பாடா இல்லை வருங்கால தத்துவத்தின் இது நோக்கி தான் போகுமா?
ஆமாம், நிச்சயமாக வந்து வருங்காலங்கள் செல்லக்கூடிய காலங்கள் அனைத்துமே வந்து பெரியாருடைய நோக்கி செல்லக்கூடிய பாதையில் இருக்குது. எல்லாருமே வந்து அந்த காலத்து நாங்களாம் வந்து படிக்கவே இல்லை. நான் மேக்ஸிமம் ஆறாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருந்தோம்.
ம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய சின்ன குழந்தையிலிருந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு மதிப்பு எல்லாருமே இன்றைக்கி கல்வி டிகிரி வாங்குற அளவுக்கு மேக்ஸிமம் ப்ளஸ் டூக்கு மேலே தான் இருக்கிறாங்க.
இல்லை. ம்.
எல்லாரும் உலகத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் பேசிக் பார்க்கும்போது பெரியாருடைய இது வந்து நிச்சயமாக சிறப்பாக இந்த ந தமிழகத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு வந்து அருமையாக அற்புதமாக செய்யும்.
ம். சரி.
அதனுடைய அடிப்படை அந்த பேசிக்களை வளர்ந்து வரதுக்கு நானும் நிச்சயமாக அதைகளை அமல்படுத்துவோம்.
கண்டிப்பாக சார், நன்றிங்க சார். பெரிய ஒரு பெ பெரியாரிஸ்ட்டு, ஒரு மார்க்சிஸ்ட்டாக வந்து அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் க விசுவாசியாகவும் தொடர்ந்துட்டு இருக்கீங்க. சாமளாபுரம் பேரூராட்சியின் தலைவராக இருப்பதோட சேவகராக தொடர்றது அவங்களுடைய லட்சியம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
நன்றிங்க சார்.
இல்லை, அதனோட இன்னொன்று என்னங்கன்னாங்க, ஒவ்வொரு தடவையும் கலைஞர் அவர்கள் மாண்புமிகு பல எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்காங்க, பல முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க.
ம்.
பெரியாருக்கு பின்னாடி வந்து அதுக்கு அண்ணாமலை வழியை கடந்து வந்த கலைஞர் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் வார்த்தைகள் என்ன சொல்லுவாங்கனாக்கா, நான் திருவாரூரிலிருந்து சென்னை வராமல் இருந்திருந்தால் நான் ஒரு கம்யூனிஸ்ட் ஆயிருப்பேன் என்று சொல்லுவார்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அந்த இதுதான் ஒழிய மற்ற அதே மாதிரி கலைஞர் அவர்களும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறத நோக்கம்.
அவர் நோக்கங்க.
திராவிட முன்னேற்ற கழக அரசு அது மாதிரி தான் இன்றைக்கும் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதே மாதிரி தான் துணை முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு மேலே வந்து ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே வந்து அக்கறை எடுத்து ஒரு மக்களுக்கு செல் எல்லா வேலையும் செய்யக்கூடியங்கிற மாதிரி தான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடியது. இன்னொரு இதோட இன்னொன்று சொன்னீங்கன்னாக்கா, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான் தலைவரான முதல் மீட்டிங்கில் வந்து சென்னையிலே சொல்லும்பொழுது சொன்னார். என்ன சொன்னார் என்று சொன்னால், ஒவ்வொரு பேரூராட்சி தலைவர்களும் மொத்தம் நானூற்றி தொண்ணூத்தாறு பேரூராட்சி தலைவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கும் போது ஒவ்வொரு பேரூராட்சி தலைவர்களும் மக்களை சந்தித்து நேரடியாக அந்த மக்கள் பணிகளை நீங்கள் செஞ்சால்தான் சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு நடக்கும்னு சொன்னார். ஒவ்வொரு பேரூராட்சி தலைவரும் அவர் சொல்லக்கூடிய அறிவுரைகளை தான் மக்களை நேரடியாக சென்று சந்தித்து அவர்களுக்கு உண்டான பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நிச்சயமாக நான் ஒவ்வொரு இன்றும் அதாவது காலையில் அஞ்சரை மணிக்கு சைக்கிள் எடுத்தேன்னு சொன்னால் அனைத்து வார்டுகளுக்கும் சென்று செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் என்னுடைய பணி சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.